குறுவட்டத்திற்கு உட்பட்ட 12 ஊராட்சிகளை தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள கோவில்பட்டி வட்டத்துடன் 2008ஆம் ஆண்டு இணைக்கப்பட்டது. ஆனால் இந்த 12 ஊராட்சிகள் உடைய உள்ளாட்சி நிர்வாகம் அது தொடர்ந்து குருவிகுளம் ஒன்றியத்துடன் தான் இணைந்து செயல்பட்டது. அப்பொழுது இந்த குருவிகுளம் ஒன்றியத்துக்கு உட்பட்டுதான் இந்த 12 ஊராட்சிகளும் இணைந்து செயல்பட வேண்டும் என்று அரசாங்கம் ஒரு முடிவெடுத்தது. இதனால் நிர்வாகத்தில் இரட்டை தன்மை, அதனால் வந்த குழப்பங்களால் இந்த 12 ஊராட்சிக்கு உட்பட்ட மக்கள் பல சிரமங்களுக்கு உள்ளானார்கள். குறிப்பாக விவசாயிகள், தொழில்துறை சார்ந்தவர்கள், மாணவ மாணவியர்கள், மக்கள் பிரதிநிதிகள் என அனைத்து மக்களும் இதனால் பல சிரமங்களுக்கு உள்ளாகினர். இந்த இளையரசனேந்தல் ஊராட்சிக்கு குறுவட்டத்திற்கு உட்பட்ட இந்த 12 ஊராட்சி மக்களின் கோரிக்கை, எங்களை பொறுத்தவரை எங்களை கோவில்பட்டி ஒன்றியத்துடன் ஊராட்சி நிர்வாகத்துடன் எங்களை இணைக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய கோரிக்கையாக இருந்தது. அதன் பின் இந்த பிரச்சனையின் வீரியத்தை புரிந்து கொண்டு நான் 2021 ஆகஸ்ட் 15ஆம் நாள் அன்றைய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் பெரிய கருப்பன் அவர்களை சந்தித்து இளையரசனேந்தல் குறுவட்டத்திற்கு உட்பட்ட இந்த 12 ஊராட்சிகள்.